Praise the Lord. இன்றைய சிந்தனைக்கு கதை ஒன்றை கேட்போமா? அது ஒரு அழகான ரோஜா தோட்டம். நித்யானந்த சார் தான் அந்த தோட்டத்தை வச்சிருக்காரு. அவரே சந்தையில ஒரு பூக்கடையும் வச்சிருக்கிறாரு. இன்னைக்கு இந்த தோட்டத்துல இந்த மலர்கள் எல்லாம் தங்களுக்குள்ள ஏதோ பேசிக்கிட்டாங்க. ஒரு மலர் சொல்லுது, அப்பா கடவுள் என்னை ரோஜாவா படைச்சதுக்காக நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், இறைவா உமக்கு நன்றின்னு சொல்லுச்சு. உடனே மற்ற மலர்கள் எல்லாம் ஆமா ஆமா அப்படின்னு சொன்னாங்க. நமக்கு அழகான நிறம், அழகான வாசனை, நம்மளை பார்க்குற யாருக்குமே நம்மளை பிடிக்காம இருக்காது, அப்படிதானே அப்படின்னு சொல்லிட்டு தங்களுடைய நன்மையான அந்த காரியங்களுக்காக இறைவனுக்கு நன்றி சொல்லிட்டு, அது மட்டும் இல்லை, நம்ம மற்றவங்களுக்கு பிரயோஜனமா படைக்கப்பட்ட மலர்கள் அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லி சந்தோஷமா பேசிக்கிட்டாங்க. இதை கொஞ்சம் கூட விரும்பாத ஒரே ஒரு மலர் மட்டும், என்ன வாழ்க்கை இது, செடியில வளர்றோம், ஆனா நம்ம செடியில இருந்து நம்மளை பிடுங்கிட்டு போயிடுறாங்க, நாளைக்கு பூக்க போறோன்னு முன்னாடியே நம்மளை யாரும் வந்து பிடுங்கிட்டு போறாங்க, என்ன வாழ்க்கை இது, ஏன் வாழ்க்கை எனக்கு வாழ முடியலையே, நான் இந்த செடியில தான் இருக்க விரும்புறேன், நான் என்னத்துக்கு இன்னொருத்தருக்கு சந்தோஷத்தை கொடுத்துட்டு கிடக்கணும் அப்படின்னு தன்னுடைய விருப்பத்தை அது சொல்லுச்சு. அதுக்கு கடவுளை துதிக்கணும்னு தோணவும் இல்லை. இதை பார்த்த மற்ற மலர்கள் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. இவ ஏன் இப்படி பேசுறா அப்படின்னு சொல்லிட்டு நல்லது பேசு அப்படின்னு அந்த மலருக்கு கத்து கொடுத்தாங்க. அது உங்க நல்லது உங்க வாயோடையே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட பேசாம அந்த பக்கமா திரும்பிக்குச்சு. மறுநாள் சில அக்காங்க கூடைங்களோட தோட்டத்துக்குள்ள வந்தாங்க. வேகமா மடமடன்னு எந்தெந்த மலர்லாம் பறிப்புக்கு ஏத்த போல இருக்கோ அதெல்லாம் பறிச்சாங்க. எப்படியோ தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த முறுமுறுத்த மலரை மட்டும் யாரும் பறிக்கல. அது எப்படி மறைக்கப்பட்டுச்சோ தெரியல, அதை யாரும் பறிக்காமையே விட்டுட்டாங்க. அதை குறிச்சு அதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்பாடா, என்னை யாரும் பறிக்கல, நான் ஆசைப்பட்ட மாதிரியே நான் செடியிலேயே இருக்கிறேன் அப்படின்னு அதை வச்சு அது ரொம்ப பெருமைப்பட்டுக்குச்சு. இந்த பறிக்கப்பட்ட மலர்களும் கடவுளுக்கு நன்றி சொல்லுச்சு. பரவாயில்ல, நம்மெல்லாம் பறிச்சு நம்மள ஒரே இடத்துக்கு கொண்டு போக போறாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட இருந்துச்சு. ஆமா, அதுங்க விருப்பப்பட்ட மாதிரியே நித்யானந்த சாரோட பூக்கடைக்கு போச்சுங்க.
நித்யானந்த் சாரு கடைக்கு வந்துட்டு அந்த கடை பசங்க கிட்ட, டேய் தோட்டத்துல இருந்து பூலாம் வந்துருச்சா அப்படின்னு கேட்டார். வந்துருச்சு அண்ணா அப்படின்னு ஒரு பையன் சொன்னான். டேய் அந்த பூங்களுக்கெல்லாம் அந்த ஒரு பக்கெட்ல ஒரு லோஷன் அண்ணன் வச்சிருக்கேன்ல, அதை ஒரு மூடி எடுத்து ஊத்தி நல்லா கலக்கிட்டு அந்த பூங்களை கீழே அந்த தரையில கொட்டி ஃபுல்லா அந்த தண்ணியை கொஞ்சமா தெளிப்பா அது மேல அப்படின்னாரு. இன்னொரு பையன் துரு துருன்னு இருப்பான். அவன், அண்ணா என்னதுக்கு அண்ணா அந்த பூ தான் ஃப்ரெஷ்ஷாகுதே அப்படின்னு சொன்னான். உடனே நித்யானந்த அண்ணன், இல்லடா இந்த தண்ணியை தெளிச்சா அதுக்கு ஆயுசு இன்னும் கூடும், அது இன்னும் ஒரு நாள் நல்லா இருக்கும், மேலும் அதோட வாசனை இன்னும் எடுத்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டு மாலையை கட்ட ஆரம்பிச்சிடுங்கடா, விடிய காலையில கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா அவரு தன்னோட வீட்டை நோக்கி போயிட்டார். இந்த கடை பசங்களும் அந்த அண்ணன் சொன்ன மாதிரியே எல்லாம் செஞ்சு அழகா மாலை ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மலருங்களுக்கு ஒரே சந்தோஷம். அந்த தண்ணியோட சில்லுன்னு அது தெளிக்கப்பட்ட அந்த தண்ணி, அதோட மனம், இது எல்லாமே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எல்லாத்துக்கும் மேல தங்களுக்கு ஆயுசு கூட போகுதுன்னு நித்யானந்த அண்ணன் சொன்னதும் அதுங்க கேட்டதுனால ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சுங்க. இப்போ தங்க எல்லாரையும் மொத்தமா ஒரே மாலையில ரெண்டு மாலையா அவங்க தொடுக்கிறத இன்னும் அதுங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஏய் நீ என் பக்கத்துல தானே இருக்கிற அப்படின்னு ஒருத்தர் ஒருத்தர் தேடி, ஓ நம்மளாம் ஒரு மாலையா இருக்கிறோம், தோடி நம்ம ஃப்ரெண்டையும் இன்னொரு மாலைகளை ரெடி பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா அந்த ரெண்டு மாலைகளும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு நீ இருக்கல்ல நீ இருக்க இல்லைன்னு தேடிக்கிட்டாங்க. அங்கிருந்து பறிச்சுட்டு வந்த முக்காவாசி பூங்களை இப்படி அழகா நெருக்கமா வச்சு அந்த பசங்க மாலையா கட்டிட்டாங்க. ரொம்ப பிரம்மாண்டமான மாலை. இப்ப அந்த மாலைங்களுக்கு ஒரு ஆசை, தங்க எங்க போக போறோம், எப்படிப்பட்ட கல்யாணம், இப்படியெல்லாம் அதுங்க தங்களுக்குள்ள பேச ஆரம்பிச்சிருச்சு. அதுல ஒரு மாலை சொல்லுச்சு, நம்மள நிச்சயமா கடவுள் இது வரைக்கும் நல்லா நடத்தினவரு இன்னமும் நம்மள நல்லா தான் வைப்பாரு, அதை பத்தி நம்ம ஏன் கவலைப்படணும், நம்ம நல்லா இருப்போம் அப்படின்னு அதுல ஒரு மலர் ரொம்ப தைரியமா சொல்லுச்சு. மறுநாள் காலையில வேகமா வந்த நித்யானந்த அண்ணன், டேய் டேய் மாலையை எடுத்து கவர்ல போட்டு கொடுங்கடா, நான் போகணும் சத்திரத்துக்குன்னு சொல்லிட்டு வேகமா சத்திரத்துக்கு போனார். அந்த மாலையோட உரிமையாளர்கிட்ட மாலையை கொடுத்த உடனே அவருக்கு மாலையை பார்த்தோன்னு ரொம்ப திருப்தி. சார் நான் விரும்பினதை விட நீங்க ரொம்ப அட்டகாசமா பண்ணி கொடுத்துட்டீங்க மாலைய அப்படின்னு சொல்லிட்டு மேல ஒரு இருநூறு ரூபாய் போட்டே கொடுத்தாரு.
நித்யானந்த அண்ணனுக்கும் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. மன நிறைவோடு பணத்தை வாங்கிட்டு அவர் போயிட்டார். இந்த மாலையை வாங்கினவரு, யாரங்க வாப்பா இங்க தம்பி, இந்த மாலையை பத்திரமா எடுத்துட்டு போய் ஒரு மாலை கல்யாண பொண்ணு ரூம்லயும் ஒரு மாலையை மாப்பிள்ளை ரூம்லயும் மாட்டி வை, பத்திரம் கவரோடையே மாட்டி வைப்பா அப்படின்னு சொன்னார். அவர் சொன்ன அந்த பையனும் அதே போல மாட்டி வச்சான். கொஞ்ச நேரத்துல அவங்களுக்கு கல்யாண பொண்ணு வந்தாங்க, மாப்பிள்ளை வந்தாங்க. எல்லாம் வந்த உடனே கல்யாணத்துக்காக அவங்களுக்கு இந்த மாலையை கொடுக்கப்பட்டுச்சு. ரெண்டு பேரும் மாலையை போட்டாங்க. ரெண்டு பேருக்கும் மாப்பிள்ளைக்கும் அந்த மாலை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பொண்ணோட ரூம்ல பொண்ணும் அந்த மாலையை போட்டோன்னே வந்திருந்த சொந்தக்காரங்கள மாலையை பாராட்டுறாங்க. பொண்ணுக்கும் அந்த கலரு, அந்த க கட்டப்பட்ட அந்த நேர்த்தியான முறை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமா கல்யாண பொண்ணும் மாப்பிள்ளையும் மணவரையில ஏறுறாங்க. ஊருக்கண்ணே அந்த கல்யாண பொண்ணையும் மாப்பிள்ளையும் பார்க்கும்போது அந்த மாலையை பாராட்டதவங்க யாரும் இல்லை. மாலைங்களுக்கு அலசல் புலசலா அந்த மலர்களுக்கு அந்த வார்த்தைகள் காதுல கேக்குது. அது அதுங்களை மேலும் சந்தோஷம் அடைய வச்சுச்சு. கொஞ்ச நேரத்துல கிளிக்கு கிளிக்குன்னு போட்டோ மின்னல் வேகத்துல இவங்களை பார்த்து வருது. இந்த மலர்களுக்கு தங்களையே எல்லாரும் போட்டோ எடுக்கிற மாதிரியே ரொம்ப பெருமையாவும் இருந்துச்சு. ஒரே குதூகலிப்பு தான். இந்த மலர்கள் இங்க சந்தோஷமா இருக்கிறாங்க. அவங்க விரும்பினது போல, அவங்க வாயால சொன்னது போலவே நல்ல ஒரு சந்தோஷமான நிலைமையில இவங்க இருக்கிறாங்க. தோட்டத்துல அந்த ஒத்த மலர் சுத்தில பாக்குது. என்ன இது, யாருமே இல்லை துணைக்கு. ஹலோ ஹலோ, யாராவது இருக்கீங்களா? யாரும் குரல் கொடுக்கல. என்ன இது, நம்ம தனியாயிட்டோமா? இதுதான் தனிமையா? ஐயோ கடவுளே, வாயை வச்சுட்டு சும்மா இல்லாம இப்படி ஒரு தனிமையை நான் என் நானே தேடிக்கிட்டேனே, ரொம்ப கொடுமையா இருக்கே. பேச்சு துணைக்குள்ள யாரும் இல்லை. இந்நேரத்துக்கு மற்ற மலர்கள்லாம் இருந்தா லொட லொடன்னு பேசிக்கிட்டு இருப்பாளுங்களே, சந்தோஷமா இருந்துச்சே. இன்னைக்கு நான் இப்படி தனிச்சவளா ஆயிட்டேனே, ஐயோ கடவுளே அப்படின்னு தன்னையே நொந்துக்குச்சு. மறுநாள் காலையில நல்ல வெயில். பா, இன்னைக்கு என்ன இவ்வளோ வெயில் அடிக்குது அப்படின்னு யோசிக்கும் போது ஒரு இதழ் அப்படியே அந்த மலர்ல இருந்து கீழே விழுது. என்னாச்சு எனக்கு? எனக்கு என்ன ஆச்சு? என்னோட இதழ் கீழே விழுதே, அச்சச்சோ இன்னொரு இதழும் விழுதே அப்படின்னு அந்த மலர் தன்னை குறித்து கவலைப்படுற அதே நேரத்துல ஒன்றன் பின் ஒன்றா அந்த மலர்களோட இதழெல்லாம் அப்படியே விழுவதுமா அப்படியே சுருங்குவதுமா அந்த மலர் மடிந்தே போயிடுச்சு.
என்னங்க இப்படிதான் நம்மளும் வாயில நல்ல விஷயத்தையே பேச கத்துக்கணுங்க. பைபிள்ல ஒரு அழகான வசனம் இருக்கு. நீதிமொழிகள் பதினெட்டு இருபத்தொன்னுல, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். ஏங்க நல்லது தாங்க பேசலாம். இங்க பாருங்க, இன்னைக்கு கூட ஒரு வாக்குத்தத்த வசனம், துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை. இந்த மாதிரி வசனங்களை கூட நீங்க சொல்லிட்டே இருக்கலாமே. நல்லதே சொல்லுங்க, நல்லதே நடக்கும். God bless you all.